யூடியூப் நண்பர்களே, இப்போ நிறைய பேர் இந்த ஜாதகத்தை பற்றி சொல்கிறதுனால அவங்க டேட்டா பர்த்லாம் போட்டு ஏகப்பட்ட பேர் வந்து ஜாதகத்தை சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லி கேட்டுக்கிறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா Gopinath one fifty two M S அப்படிங்கிறவர் வந்து தேனி மாவட்டத்தை சேர்ந்தவராமா. ரெண்டு மணிக்கு பிறந்திருக்காரு பதினஞ்சு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில். When I get government job, when I build home and tell about ஸ்பிரிச்சுவாலிட்டின்னு கேட்டிருக்காரு. அப்போ வந்து அவர் ஜாதகத்தை இங்கே போட்டு பார்த்ததில்ல அவருக்கு என்ன வருதுன்னா Gopinath one fifty two M S அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா லக்னம் வந்து மிதுன லக்னமாக போச்சு. அவருடைய ராசி வந்து பார்த்திங்கன்னா கும்பராசி. அவர் கொடுத்த டேட்டா ஆஃப் பர்த் டயத்துக்கு இதுதான் வருது. கும்பராசி, லக்னம் வந்து மிதுன லக்னம். அப்படிங்கும்போது கும்பராசிக்காரராக அவர் இருக்கிறதுனால அப்படியே இருந்துட்டு ராசியில் வந்து பார்த்திங்கன்னா என்ன நட்சத்திரம் பார்த்து வாங்கியிருக்காருன்னா சதயம் ராகுவ நட்சத்திரம் பார்த்து வாங்கியிருக்காரு. ராகுவ நட்சத்திரத்தை பார்த்து வாங்கி உங்களுக்கு அம்சத்தில் வந்து லக்னம் இங்கே போய் கொடுது. லக்னம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்திருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து செவ்வாய் நட்சத்திரத்தை வாங்கியிருக்கோம். அப்போது இது வந்து மிருகசீரிடம் மூணாம் பாதத்தை வந்து லக்னம் வாங்கி இருக்குது. அதே வந்து ராசி வந்து பார்த்திங்கன்னா கும்பத்தில் இருக்கும்போது சதயம் ஒன்றாம் பாதத்தை வந்து வாங்கியிருக்கிறாங்க. அப்போது ராசி சதயம் ஒன்றாம் பாதத்தை வாங்கியிருக்குது. இது வந்து மிருகசீரிடம். அப்போ அந்த லக்னாதிபதி வந்து பார்த்திங்கன்னா அந்த லக்னாதிபதி வந்து புதன். இவரோட லக்னாதிபதி புதன். அந்த புதன் வந்து எட்டாம் இடத்துல போய் மறைஞ்சிருக்காரு. எட்டாம் இடத்துல மறைஞ்சிருக்காரு. அங்கேயே வந்து புதன் சனி ராகு சேர்க்கையாக இருக்குது. அப்போ சனி ராகு சேர்க்கைன்னு எதிர்பார்க்காத மாற்றங்களை வந்து உருவாக்கும். ஸோ ஆவணங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து கொஞ்சம் கம்மி. அப்படியே ஜெயிக்கணும்னா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லீகலைஸ்டாக இருக்கும் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி டாக்குமெண்ட் ரெடி பண்ணி அந்த மாதிரி இடத்துல கொடுத்தா மட்டும் தான் உங்களுக்கு வந்து வெற்றி கிடைக்கும். சரிங்களா? அப்போது லக்னாதிபதி எங்கே இருக்கார்? புதன் சனி ராகு கூட சேர்ந்துருக்கும் போது எதிர்பார்க்காத மாற்றங்களாக வரும். ஆவணங்கள் சம்மந்தப்பட்டதெல்லாம் நீங்கள் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் ரொம்ப வந்து போராடி பெற மாதிரி இருக்கும். அப்போது கவர்மெண்ட் ஜாப்பு இந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து கேள்வி கேட்குறீங்க அப்படின்னா ரொம்ப போராட்டமான சூழ்நிலை தான் உங்களுக்கு அமைய ஒழிய ஒரு எளிமையாக வந்து அமையாது. இப்போ வந்து நடக்கிறது வந்து பார்த்திங்கன்னா குரு தசை நடக்குது. அந்த குரு தசை நடக்கும்போது கண்டிப்பாக மிதுன மிதுன லக்கணத்துக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் நான். மிதுன லக்கணம் மிதுன ராசி, அதுலேயும் மிதுன லக்கணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா குரு தசை வந்து சப்போர்ட் பண்ணாது. ஏன்னா மிதுனத்தில் வந்து பார்த்திங்கன்னா குரு வந்து இதாகிடுவார், அதாவது பகையை பகையாளி ஆயிடுவார். அதனால் வந்து கண்டிப்பாக வந்து மிதுன லக்கணத்துக்கு குரு தசை சப்போர்ட் பண்ணாது. ஸோ இந்த தசையில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குரு தசையில் சந்திர புத்தி அப்படிங்கும்போது சந்திரன் வந்து ஒன்பதாம் இடத்துலேருந்து அவர் வந்து வாங்கியிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா வாங்கியிருக்க நட்சத்திரம் வந்து சதயம் ராகு நட்சத்திரம் வாங்கியிருக்கிறதுனால அவருடைய இதில் உங்களுக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து உண்டு. அதனால தான் இந்த கேள்வியெலாம் நீங்கள் கேட்குறீங்க. ஸ்பிரிச்சுவாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பின்னி எடுப்பீங்க. ஏன்னா குரு கேது வந்து சேர்ந்துருக்கிறாங்க. குரு வக்ரமாகி லக்னா லக்கணத்தை பார்ப்பார். அதே நேரத்தில் வந்து கடகத்துலேயே இருப்பார். ஸோ குரு உச்சமாகி வக்ரமாக இருக்கிறதுனால ஒரே இடத்துல ரெண்டு இடத்து வேலை நடக்கும். அப்போது எப்போயெல்லாம் வந்து சனி பகவான் வந்து இங்கே இருக்கார், அப்போ சனி குரு கேதுங்கும் போது இப்போ ஆன்மீகத்திலலாம் வந்து அதிக ஈடுபாடு இருக்கும். ஆன்மீகத்தில் வந்து ஞானத்தை தெரிஞ்சிக்கக்கூடிய பாதை வந்து வரும். இன்னொன்று எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா சனி பார்வைன்னு சொல்கிறாங்கல்ல, குரு பார்வை சனி பார்வைன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஏழாம் பார்வையாக இருக்கும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு குருவும் சனியும் வந்து சமசப்தமாக இருக்குது. அப்படி இருக்கும்போது குரு பார்வையும் சனி பார்வையும் வந்து அதில் விழுகிறப்போ உங்களுக்கு ஸ்பிரிச்சுவாலிட்டியில் வந்து நாட்டம் வந்து ஜாஸ்தியாகும். அது சம்மந்தமான விஷயங்களை தேடுறதுக்கான இதை பார்ப்பீங்க. அரசு உத்தியோகம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு போராட்டமானதாக இருக்குமே ஒழிய டக்குன்னு கிடைக்குன்னு சொல்ல முடியாது. ஏன்னா சூரியன் குருவும் ஒரே இடத்துல சேர்ந்துருந்தாங்க அப்படின்னாலும் வெற்றிகள் வந்து உண்டு. மூணாம் இடத்த அதிபதியும் பத்தாம் இடத்த அதிபதியும் சேர்ந்துருந்தாங்கனாலும் ஓரளவுக்கு வந்து அரசோட இது வரும். மூணாம் இடத்த அதிபதிங்கிறது சூரியன், பத்தாம் இடத்த அதிபதிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா குரு. அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்துருக்கணும். அவங்க ரெண்டு பேருமே இங்கே சேர்ந்துருக்கல, சரிங்களா? அங்கேருந்து சமசப்தமாக இருக்கிறாங்க, ஆறுக்கு எட்டாக இருக்கிறாங்க. அதனால் வந்து அரசு உத்தியோகங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு குதிரைக்கொம்பு மாதிரி வரும் உங்களுக்கு. அதுவும் இல்லாமல் இப்போ அடுத்து வந்து வந்து ராகு வந்து ஆகஸ்ட் மாதத்துக்கு மேலே பயிற்சியாகி கடகத்துக்கு வந்தார் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் குழப்பங்கள் வந்து ஒரு சில நேரத்தில் வந்து அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ஜாஸ்தி. இப்போ இருக்கக்கூடிய தடைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதே ஆகஸ்ட் மாதத்துக்கு மேலே வந்து கொஞ்சம் உங்களுக்கு தீர ஆரம்பிச்சிடும். ஸோ இது தீர்றதுக்காக நீங்கள் என்ன பண்ணால் விநாயகர் அரச மரம் சுற்றுங்க. ஏன்னா மேக்ஸிமம் எல்லாத்துக்குமே அதான் சொல்லுவேன். காரணம்னா அது ஒன்றே போதும், நிறைய விஷயங்கள் சரி பண்ணும். அதுபோக மற்ற கோவில் நிறையா கோவில் இருந்தாலுமே இது ஒன்றே அரச மரத்து விநாயகர் காலைல அஞ்சுலேருந்து ஆறு மணிக்கு சுற்றுறதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கும். அதனால் அதை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வீடு எப்போ கட்டுவீங்கன்னு கேட்டுக்கிறீங்க. வீடு எப்போ கட்டுவீங்கன்னு கேட்டிருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா சூரியன், சந்திரன், சுக்கிரன் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே இடத்துல இருக்கிறாங்க. அப்படி ஒரே இடத்துல இருக்கிற போது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு நாளுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வீடு கட்டுறதுக்கான அமைப்பு தான் இருக்கும். அதில் கோச்சார ரீதியாக வந்து சனி பகவானுடைய கர்மா வந்து எப்போ வந்து அங்கே வந்து தொடுதோ, அதே மாதிரி குரு வந்து பார்த்திங்கன்னா எப்போ வந்து அதை பார்வையாக பார்க்குறாரோ இல்லை வந்து கூட வந்து சேர்றாரோ அந்த நேரத்தில் வந்து உங்களுக்கு வீடு கட்டுறதுக்கான யோகம் வந்து வர ஆரம்பிச்சிடும். அப்போ அப்படிங்கிறப்போ இப்போ வந்து பார்த்திங்கன்னா கன்னியில் வந்து குரு இருக்கார் அப்படின்னா இங்கேருந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, ஆறாம் பார்வை குரு கிடையாது. அப்போ துலாத்துக்கு வந்து குரு வருவார். குரு வரும்போது அங்கேருந்து ஐந்தாம் பார்வையை பார்ப்பார். அப்படி பார்க்குற சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வீடு கட்டுறதுக்கான யோகம் வந்து வர ஆரம்பிச்சிடும். சரிங்களா? ஏன்னா சனி பகவான் வந்து டிசம்பர் மாதத்துக்கு மேலே இங்கே வந்துடுவார். இங்கே வந்தோடனேவும் எதிர்பார்வையாக பார்ப்பார். ஸோ இங்கே குரு வந்தார்னாலுமே அந்த குரு வந்து சூரியன், சந்திரன், சுக்கிரனோட சேர ஆரம்பிச்சிடும். அப்படி சேர சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி வந்து உங்களுக்கு வீடு கட்டுறதுக்கான யோகம் வரும், கல்யாணம் பண்ணுறதுக்கான யோகம் வரும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா அப்போ வந்து அந்த மூணாம் இடத்ததிபதியும் பத்தாம் இடத்ததிபதியும் சேர்கிறதுக்கான வாய்ப்புகள் வரும் கோச்சார கிரகமாக. அந்த ஒரு வருஷத்துக்குள்ள வந்து நீங்கள் அரசு வேலைக்கு முயற்சி பண்ணீங்கன்னா அரசு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் ஜாஸ்தி. எப்போனா துலாத்துக்கு எப்போ வந்து குரு வராரோ அப்போது அந்த டேட்டை வந்து நீங்கள் பார்த்துக்குங்க. பஞ்சாங்கத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எப்போ வந்து துலாத்துக்கு குரு பயிற்சி செய்யலாம்னு சொல்லிட்டு அதை பார்த்துக்குங்க. சரிங்களா? ஸோ அரசு உத்தியோகம் வந்து உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா குருவும் சூரியனும் சப்போர்ட் பண்ணணும். ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துருக்கணும். இல்லைன்னா அவங்க நட்சத்திரத்தை பார்த்து மூலமாக உங்களுக்கு வந்து அந்த திசா புத்தி அந்தரம் நடக்கக்கூடிய காலங்களில் வந்து நிச்சயமாக ஒரு வெற்றி கிடைக்கும். இதில் ஏழாம் இடத்ததிபதி பத்தாம் அதிபதி சேர்ந்தாலுமே உங்களுக்கு வந்து அந்த சிறப்பம்சம் இருக்கும். பத்தாம் இடத்ததிபதி வந்து சிறந்த முறையில் சிறப்பான இடத்துல வாழ வச்சோம்னா வாழ வச்சோம்னா இருக்க வச்சா அது வந்து பலவிதமான வெற்றியை வந்து அரசு உத்தியோகத்தில் கொடுக்கும். ஆனால் இப்போ பத்தாம் இடத்ததிபதி வந்து பார்த்திங்கன்னா உச்சமாகி அந்த இது வந்து வக்ரமாகி எதை நோக்கி போகுதுன்னா மிதுனத்தை நோக்கி போகுது. அப்போது ஒரு பகை வீட்டு நோக்கி போகும்போது உங்களுக்கு அரசு உத்தியோகம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தடைக்கல் மாதிரி இருக்கும். ஸோ எளிமையான பரிகாரம் அப்படிங்கிறது ஏற்கனவே நான் பேசியிருக்கிறேன். அது மாதிரி நீங்கள் அதிகாலை எந்திரிச்சு முயற்சி பண்ணுங்க. போது அஞ்சு மணிக்கு எந்திரிங்க. எந்திரிக்கும் போது உங்களுடைய எண்ண ஓட்டத்தை வந்து இது பண்ணி கொஞ்சம் மெதுவாக வந்து அமைதியாக அன்போடு அது எல்லாமே கிடைக்கிறதா நினச்சி பிரபஞ்சத்தில் வெளியே ஒரு உலா போயிட்டு வாங்க. வீட்டில் தியானம் பண்ண போகிற பழக்கம் இருந்ததுன்னா தியானம் வந்து அந்த நேரத்தில் தியானம் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா வந்து எந்த துறைக்கு போக போகிறீங்களோ அந்த துறைக்கு போகிறதுக்கான எல்லா டெக்னிக்கல் இதையும் வந்து பார்த்திங்கன்னா இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண பாருங்கள். எந்தெந்த அதிகாரிகள் எப்படிலாம் கேள்வி கேட்பாங்கன்னு உங்களுக்கு கற்பனையில் ஓட்டுங்க. யாரெல்லாம் இருக்கிறாங்க, அந்த டிபார்ட்மெண்ட்டில் என்னெல்லாம் இருக்குதுங்கிறத வந்து அரசு உத்தியோகத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஆராய்ச்சி பண்ணுங்கள். அப்படிலாம் ஆராய்ச்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கிடச்சிரும். காரணம் என்னென்னா பத்தாம் இடத்து அதிபதி கூட வந்து கேது சேர்ந்துருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அரசு உத்தியோகத்தில் பெரிய லெவலில் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து கம்மி. குரு வந்து பகை வீட்டு நோக்கி போகிறதுனால கொஞ்சம் சிறு தடுமாற்றம் வந்து வர்றதுக்கு வந்து ஒரு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஸோ இப்படிப்பட்ட அமைப்பாக தான் உங்கள் ஜாதகம் இருக்குது. ஸோ வீடு கட்டுறதுக்கு துலாத்துக்கிட்ட வரும்போது உங்களுக்கு வந்து வீடு கட்டுறதுக்கு வாய்ப்பு உண்டு, அரசு உத்தியோகத்துக்கு வாய்ப்பு உண்டு, திருமணம் ஆகிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. இந்த மூணில் நீங்கள் எதை வேணாலும் செய்யலாம். அதை குரு தாண்டிட்டார் அப்படின்னா மறுபடியும் வந்து உங்களுக்கு வாய்ப்பு வந்து கம்மியாயிரும். ஸோ எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு இந்த ஆகஸ்ட்டுக்கு மேலே வந்து ஒரு தெளிவான விடை கிடைக்கும். அதுலேயும் டிசம்பர் மாதத்துக்கு மேலே வந்து இன்னும் தெளிவான ஒரு நுணுக்கமான விஷயங்கள்லாம் உங்களுக்கு புரிய வரும். ஸோ நீங்கள் மிதுன லக்னம்னு வந்துட்டாலே தயவு செஞ்சு குருபகவானுடைய பவரை வந்து அதிகப்படுத்துறதுக்கு பாருங்கள். கொண்டக்கடலையெல்லாம் வந்து கொஞ்சம் வியாழக்கிழமை வியாழக்கிழமை சாப்பிடுங்க. சரிங்களா? சாப்பிட்டுட்டு அதிகமாக வந்து பெரும் மதிப்பிற்குரிய விஷயங்கள்லாம் வந்து விரயம் பண்ணாதீங்க. அவங்கள வந்து துஷ் துஷ்பிரயோகம் பண்ணாமல் அந்த மாதிரி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய பெரிய பெரிய ஆளுகள்லாம் வந்து நன்றி சொல்லுங்கள். இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லுங்கள். இதெல்லாம் பண்ணும்போது உங்களுக்கு வந்து குருவோட ஆதி ஆதிக்கம் வந்து உங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்கும். சரிங்களா? இந்த வீடியோ வந்து ஓரளவுக்கு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்பிரிச்சுவாலிட்டியில் வந்து நீங்கள் பெரிய லெவலில் வர்றதுக்கான வாய்ப்பு வந்து அதிகம் கோபிநாத். அதனால் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். சரிங்களா? உங்களுடைய ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன ஏஜாக இருக்கிறதுனால நீங்கள் இன்னும் நிறைய அச்சீவ் பண்ண முடியும். அதனால் சோர்வடைய வேண்டாம். இருபத்தாறு வருஷம் மூணு மாதம் பாஞ்சு நாள் தான் இருக்குது. அதனால் வந்து நிறைய அச்சீவ் பண்ணுவீங்க, உங்களால் சாதிக்க முடியும். வாழ்த்துக்கள். பெரிய பெரிய வெற்றி அடையணும்னு கேட்டு இந்த வீடியோ நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் ஆர் ஜெயகணேஷ்.